ஆரம்ப காலத்தில் வந்து பண்ட மாற்று முறை இருந்தது. ரசூல்லா காலத்துக்கு முன்னாடி எல்லாம் என்ன இருந்தது? பண்ட மாற்று முறைன்னா என்னென்றால், ஒரு பொருள் வேணும்னு சொன்னால் இன்னொரு பொருளை கொடுத்து அதை வாங்குவாங்க. என்கிட்ட மிளகாய் இருக்கும், உங்கள்கிட்ட மல்லி இருக்கும், இந்த மிளகாய் வச்சுக்கிட்டு அதுக்கு அளவுக்கு ஒரு மல்லியை தாங்க அப்படின்னு போய் கேட்பாங்க. பண்டத்தை வியாபாரிகள் அப்படி தான் பண்ணுவாங்க. வியாபாரிகள் என்ன செய்வாங்க, எல்லா பண்டமும் வச்சுருப்பாங்க. இவன்கிட்ட உள்ள ஒன்றை கொடுத்துட்டு இன்னொன்று அரிசியை கொடுத்துட்டு உளுந்து தாங்கன்னு கேட்பான், உளுந்தை கொடுத்துட்டு பருப்பு தாங்கன்னு கேட்பான். அதுக்கு ஒரு லாபத்தை வச்சுக்கிறவான் அவன். அதுக்கு ஒரு கணக்கு லாபத்தை வச்சு என்ன செய்வான், பொருள்களுக்கு பொருளை தான் கொடுக்குறது. சந்தையெல்லாம் அப்படி தான் இருந்துச்சு அந்த காலத்தில். பிறகு என்ன ஆச்சுன்னா, இப்படி பொருள்களை தூக்கி செல்வது சிரமமாக இருக்குங்கிற காரணத்தினால அப்போ என்ன செஞ்சாங்கன்னா நாணயங்களை உண்டாக்குறாங்க. நாணயங்களை என்ன உண்டாக்குறாங்கன்னா வெள்ளி தங்கத்தின் நாணயம். வெள்ளி தங்கத்தின் நாணயம் வந்து அது ஒரிஜினலான ஒரு மதிப்பு உள்ளது. அது ஏன்னாட்டா வெள்ளிக்கு வெள்ளிக்கு உள்ள மதிப்பு எப்பவுமே இருக்கும், தங்கத்துக்கு வந்து தங்கத்துடைய மதிப்பு எப்பவுமே இருக்கும். ஆனால் வந்து தூக்கி செல்வது சிரமமாக இருக்காது. அது ஒரு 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 ஒட்டகத்தை தூக்கி செல்வதை விட ஒட்டகத்தினுடைய விலை 20 திருகம் 30 திருகத்தை தூக்கிட்டு போகிற லேஸ் தானே. ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு கொண்டு போகிறதா இருந்தால், ஒரு ஒட்டகத்தையே கொண்டு போகிறதா இருந்தால் நமக்கு சிரமம். 10 ஒட்டகத்தை இங்கேருந்து அங்கே மதுரை கொண்டு போகிறதா இருந்தால் அதுக்கு லாரி பிடிக்கணும், பல விஷயங்கள் இருக்குல்ல. அந்த 10 ஒட்டகத்துடைய மதிப்புடைய தங்கத்தை கொண்டு போகிறதா இருந்தால் அது ஈஸியாக நெஞ்சிடலாம், நம்ம கொண்டு போயிடலாம். அந்த மாதிரியான ஒரு அப்போ அந்த காலத்தை ரசூல்லா காலத்தில் இது வந்துருச்சு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலேயே தங்க காசுகளும் வெள்ளி காசுகளும் வந்துருச்சு. வெள்ளி காசுக்கு பேர் திருகம்பாங்க. வெள்ளி காசுகள்னால் வெள்ளியிலே ஒரு அளவு வைத்து அந்த காசு இந்த அச்சிடுற மாதிரி மெத்தடில் இருக்காது, அது கிராம் எடை தான் கணக்கு. ஒரு குறிப்பிட்ட எடை உள்ள ஒரு பகுதி எடுத்து அதுக்கு பேர் திருகம். தங்கத்தில் ஒரு சின்ன அளவு எடுத்துக்கிட்டாங்கன்னா அதுக்கு பேர் என்னது, தீனார். தீனாருங்கிற பேரில் தங்க காசு, திருகம்ங்கிற பெயரில் வெள்ளி காசு. இந்த ரெண்டு காசுகளும் இருந்தது. அப்போ இந்த ரெண்டு காசுகளை வைத்து தான் மற்ற எல்லாத்தையும் எடை போட்டுக்கிட்டாங்க ரசூல்லா காலத்திலேயே. அதுக்கு நேற்றைய சம்பவத்திலே உங்களுக்கு அது தெரியும். இந்த ஒட்டகத்தை வந்து வயசு கூட இருந்தால் 2 ஆடுக்கு பதிலாக என்ன செய்ய, 2 ஆடு வாங்கிக்க, இல்லைன்னா 20 திருகத்தை கொடு அப்படிங்கிறாங்க. அப்போ ஒரு ஆட்டுக்கு 10 திருகம்னு ஒரு கணக்கு இருந்திருக்கல. ரெண்டு ஆட்டை கூட இல்லாட்டி 20 திருகத்தை கூட என்ன அர்த்தம், ஒரு ஆட்டினுடைய விலை 10 திருகம் என்று மதிப்பிடக்கூடிய தன்மை இருந்திருக்கிறது. அதே மாதிரி ஜாபீர் அவர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா, ஒரு பிரயாணத்தில் ரசூல்லாவோட போய்கிட்டு இருக்குமாங்க. அவருடைய ஒட்டகம் வந்து ரொம்ப சண்டித்தனம் பண்ணும். அது நவராது போட்டு அடித்தாலும் எந்திரிக்காது. அவர் கடைசியாக பின்தங்கி இருப்பார். ரசூல்லா கிட்டத்தட்ட என்னப்பா விஷயம்னு கேட்பாங்க. ரொம்ப சண்டித்தனம் பண்ணுதுன்னு அவங்க குச்சியை வாங்கி ஒரு அடி அடிப்பாங்க, போயிடும். அப்போ என்ன செய்வாங்கன்னா, உனக்கு இந்த ஒட்டகம் சரி வராது, இதை என்கிட்ட நீ வித்துரு, இந்த ஒட்டகத்தை என்கிட்ட நீ வித்துரு அப்படின்னு சரின்றுவார். வித்துட்டாலும் நீ மதினா வர்ற வரைக்கும் ஏறி வா, அங்கே வந்து எனக்கு தந்தா போதும். விற்று விலையை, அதுக்கு ஒரு விலையை பேசி, ரசூல்லா விலையை பேசி, விலை எவ்வளோ பேசினான்னு வரல, அதற்கு விலையை பேசி அவர்கிட்ட அந்த ஒட்டகத்தை விலைக்கு வாங்கி விட்டார்கள். வாங்கிட்டு என்ன செய்கிறாங்கன்னா, பிரயாணம் பண்ணி வந்தவுடனே மதீனாவுக்கு வந்தவுடனே எனக்கு ஒட்டகத்தை கொடுத்துட்டு காசை வாங்கிக்க. வந்தோடனே அவரை வந்தோடனே ஜாபீரை கூப்பிட்டு பள்ளியாசல 2 ரூபா தொழுத்துட்டு வந்து பிலால் உனக்கு ரூபா தருவார், வாங்கிட்டு போன்னு சொல்லிடுவாங்க. அப்போ அவர் தொழுதுட்டு வருவார். பிலால் என்ன செய்வார்னா எடை போட்டு கொடுப்பாருன்னு வருது.
அவர் எத்தனை திருகத்தை பேசுனாங்களோ அந்த திருகத்தை என்ன செய்வார், ஒட்டகத்தை இங்கே விட்டுட்டு போ, காசை வாங்கிட்டு போன்னு சொல்லுவாங்க. அப்போ எடை போட்டு கொடுத்தோன்ற சொல்ல என்ன செய்வாங்கன்னு கேட்டால், ஒரு 10 திருகத்துக்கு வாங்கிட்டாங்கன்னு வைங்க, 10 திருகம் வராது, ஆட்டுக்கே 10 திருகம் வருதா, ஒரு 50 திருகத்துக்கு வாங்கிட்டாங்கன்னு வைங்க ஒட்டகத்தை, ஒரு 50 திருகத்துக்குன்னு விலை பேசி 50 திருகத்துக்கு எத்தனை கிராமம் அந்த வெள்ளியை என்ன செய்வாங்கன்னா எடை போட்டு அவர் கொடுத்துருவாங்க, விலையை கொடுத்துருவாங்க. அப்போ விலை போட்டு வாங்குற தன்மை இருந்திருக்கா சொல்கிறேன். ஒட்டகத்துக்கு பதில் ஆட்டை வாங்கிக்க, ஆட்டுக்கு பதிலாக மாட்டை வாங்கிக்கன்னு சொல்லலை, ஒட்டகத்துக்கு பதிலாக காசை தான் கொடுக்குறாங்க, காசு நிறுத்து கொடுக்குறாங்க, எடை போட்ட வெள்ளியை நிறுத்து கொடுக்குறாங்க. கொடுத்து என்ன செய்ய, கொடுத்த பிறகு ரசூல்லா என்ன செய்வாங்கன்னா, நீ வந்து காசையும் வச்சுக்க, இந்த ஒட்டகத்தை அன்பளிப்பாக தான் அதை நீ என்ன வச்சுக்கன்றுவாங்க. பேருக்கு அவர் உதவி செய்ய நினைக்கிறாங்க. உதவி செய்ய நினைக்கும் பொழுது ஒட்டகத்தை விலைக்கு தரியான்னு வாங்கிக்கிட்டு அப்புறம் காசையும் கொடுத்துவிட்டு நீ காசையும் வச்சுக்க, இந்த ஒட்டகத்தை நீயே வச்சுக்க அப்படின்ற சொல்லுவாங்கன்னு புகாரில் உள்ள ஹதீஸம் பார்க்குறோம். அப்போ எதுக்கு இது சொல்கிறோம்ன்றா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் எல்லாமே வந்து தங்கம் வெள்ளி நாணயங்களை கொண்டு மதிப்பிடப்பட்டன. ஒரு வீடு வாங்குறாங்க, தோட்டம் வாங்குறா இருந்தாலும் இத்தனை தீனாருக்கு வாங்கினாரு, இத்தனை திருகத்துக்கு வாங்கினார் என்று என்ன செஞ்சு எடை போட்டு பார்க்கக்கூடியதாக இருந்தது. எல்லாமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அந்த மாதிரி இருந்திருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் இப்போ சொத்துக்களுக்கு ஜக்காத்துன்னு வந்துருச்சுன்னு சொன்னால் அப்போ எல்லாத்தையுமே அந்த வெள்ளி தங்கத்தினுடைய மதிப்பில் தான் எடை போடணும். வெள்ளி தங்கத்தின் அடிப்படையில் உங்க பண்ணியிருக்கிற காரணத்தினால அப்போ வீட்டுக்கு ஜக்காத்து கொடுக்குறாங்க 2.5 வெட்டி கொடுக்க இயலுமா? இந்த வீட்டுக்கு நான் ஜக்காத்து கொடுக்கணும், இதுக்கு 2.5% கொடுக்குறாங்க, எப்படி கொடுக்குற? இந்த வீட்டுக்கு போய் கொடுக்க முடியாத, அதை அத்தனை துண்டை வெட்டினா ஒன்றுக்கு உதவாதா, வெட்ட முடியாது. அப்போ அதுக்கு மதிப்பிட்டு தான் என்ன செய்ய முடியும், கொடுக்க முடியும். மதிப்பு போட்டு அது எவ்வளோ ரூபா வருது, அதில் 2.5% இந்த மாதிரி தான் கொடுக்க முடியுமே தவிர அதை வெட்டி கொடுக்கறதுக்கு சாத்தியப்படாது. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் வந்து அந்த நகைகளை அந்த பண்டமாற்று முறை இல்லாமல் அந்த காசுகளை கொண்டு மாற்றக்கூடிய தன்மை இருந்துச்சு. ஆனால் பிற்காலத்தில் என்னாச்சுன்னு சொன்னால் அந்த தங்கம் வெள்ளி நாணயமும் போயிட்டு பேப்பரில் வந்துருச்சு. இப்போ தோலில் அடித்தாங்க, அதுக்கப்புறம் என்னாச்சு வேறு வேறு மெட்டீரியல் அனுப்புவாங்க. தங்கம் வெள்ளி விட்டு என்ன செய்வாங்க, சில்வரில் அது மாதிரியான நிக்கல்ல அது மாதிரி அடிச்சுட்டு வந்தாங்க காயின்ஸ்லாம். அதுக்கு பிறகு என்ன ஆச்சுன்னு சொன்னால் எல்லாமே பேப்பராக இப்போ போச்சு. ரூபாயெல்லாம் என்ன ஆச்சு, காகிதத்தில் வந்து விட்டது மதிப்பு. ஆனால் இது காகிதத்தில் உள்ள வந்து ஒரு போலியான மதிப்பு, இது வந்து நிஜமான மதிப்பு கிடையாது. ஏன்னாட்டா அந்த காகிதம் வந்து செல்லாதுன்ட்டான்னா செல்ல போச்சா, ஒரு மாதிரி அனுபவிச்சோமா இல்லையா? 1000 நோட்டு 1000 ரூபா செல்லான்னு ஒரு நைட்டு அறிவிச்சான்னா ஒவ்வொரு நைட்டில் எல்லாமே ஒன்றும் இல்லாமல் போயிடும். ஆனால் தீர்க்கத்தை செல்லாதுன்னு அறிவிக்க முடியுமா? ரசுல்லா காலத்தில் இருந்த அந்த நாணயங்கள் வந்து செல்லாதுன்னு அறிவிக்க இயலாது. அது தங்கம், அது சரி நீ என்ன செல்லாதுன்னு அறிவிக்கிறது? தங்க காசு அது. அத்தனை கிராம் தங்கம் உண்ட தங்கத்தை செல்லான்னு ஒருத்தன் ஆக்க முடியாது. வெள்ளியை வந்து செல்லாதுன்னு அறிவிக்க முடியாது. வெள்ளியை வந்து இவன் என்ன செய்யறான், வெள்ளிக்கு பதிலாக இதை வச்சுக்கிறங்கிறான். அதை வந்து பேப்பரில் வச்சு உங்களுக்கு தர்றோம், அங்கே ரிசர்வ் வங்கி கவர்னர் உங்களுக்கு கேரண்டி தருவார். இதை கொண்டு வரக்கூடிய ஆள் பேப்பரில் ரூபா நோட்டில் தான் எழுதியிருக்கு. ரூபா நோட்டில் என்ன போட்டிருப்பாங்க, யாருடைய ரூபாய் எடுத்து பார்த்தாலும் பாருங்கள், அதில் என்ன போட்டிருக்கேன், இதை கொண்டு வரக்கூடியவனுக்கு 2000 ரூபாய்க்கு வந்து நான் கேரண்டி அப்படின்னு ஒரு கையெழுத்து போட்டிருப்பார் கவர்னர். அந்த கையெழுத்துனால தான் அந்த ரூபா செல்லுது, விளங்குதா? அது செல்லாதுன்னு ஒரு வார்த்தை ஒரு உத்தரவு போட்டான்னு சொன்னால் அது ஒன்றும் இல்லை, அந்த பேப்பருக்குள்ள மதிப்பை தான் அது அவ்வளோதான். சும்மா கையை துடைக்கிறதுக்கு பயன்படுத்தலாம், வேறு ஒன்றுக்கும் கூட ஒரு பொட்டணம் மடி கூட அது உதவாது. அந்த அந்த அளவு பேப்பரோட மதிப்பு. ஆனால் இப்போ வந்துட்டாலும் இப்போ அதை வச்சு தான் முடிவு எடுக்க வேண்டியது. இப்போ அன்றைக்கி அது மதிப்பு இல்லைன்றாலும் அதை வச்சு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் சொத்து வாங்க போகும்போது நான் தங்க காசுலாம் வாங்கணும், வாங்க முடியுமா போய்? நீங்கள் சொத்து வாங்க போனீங்கன்னா பேப்பர் காசுலாம் நீங்கள் வாங்க வேண்டியிருக்குது. சொத்தை விற்கிறா இருந்தாலும் பேப்பர் காசுலாம் விற்க வேண்டியிருக்கிறது. அது அனைவரும் நம்ம ஏற்றுக்கொண்டுட்டோம். ஏன்னா அந்த பேப்பர் ஒரு அடையாளம் தானே தவிர, இந்த பேப்பர் 2000 ரூபான்னு சொன்னால் இந்த 2000 ரூபாய்க்கு உரிய தங்கம் இதுக்கு கிடைக்கும்னு அர்த்தம். அதுக்கு 1000 ரூபான்னு அதுக்கு என்ன அர்த்தம்? தங்கத்தை வச்சு தான் மதிப்பிடுறாங்க. 1000 ரூபான்னு ஒரு நோட்டு உங்களுக்கு போடுறான்னு சொன்னால் இந்த 1000 ரூபாய்க்கு மதிப்புடைய தங்கம் இந்த பேப்பருக்கு உண்டு. அந்த அந்த கேரண்டி வச்சு தான் நீங்கள் என்ன செய்ய வேறு ஜாமானை கொடுக்குறீங்க. அப்போ நம்ம அந்த பேப்பர்கள் இன்றைக்கி வந்துட்டால் கூட அதுக்கு இன்றைக்கி இயற்கையான மதிப்பு இல்லைண்டா கூட நம்ம எல்லோரும் ஒத்துக்கிட்டு இருக்கிறோம். அதை வச்சு தான் கொடுக்கல் வாங்கல் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அப்படிங்கும் பொழுது இன்றைக்கி ரூபாயை கொண்டு நம்ம நெஞ்சுக்கலாம், மதிப்பு போட்டுக்கலாம். ஒரு சொத்துக்கு மதிப்பு போடும் பொழுது பணத்தை கொண்டு என்ன செய்யலாம், திருகத்தை கொண்டு மதிப்பு போடாமல் பணத்தை கொண்டு மதிப்பு போடலாம். அப்போ அதனால் அது சம்பந்தமான விஷயங்களை நம்ம அறிந்து கொள்வதாக இருந்தால், இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் 2 நாணயங்கள் இருந்தது. சில விஷயங்களை வந்து இத்தனை தீனார்னு சொல்லுவாங்க. ஒரு வீடு விற்கிறதா இருந்தால் இது ஒரு 100 தீனாரும்பாங்க. ஒரு ஆடை விற்கிறா இருந்தால் 20 திருகம் 10 திருகம்னு சொல்லுவாங்க. அப்போ வெள்ளி காசை தங்க காசை கொண்டு என்ன செய்வாங்க, எதை விற்றாலும் வாங்கினாலும் அதை வந்து திருகத்து கம்மியான அளவுலாம் இருந்திருக்கு. ஒரு குறைச்சதுக்கு ஒரு திருகம்பாங்க. அதை விட கம்மியான இடையிலெல்லாம் என்ன செய்வாங்க, தங்கத்திலலாம் ஒரு குன்றிமணி இடையிலலாம் தங்கமெல்லாம் விற்பாங்க அந்த காலத்தில். அது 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 தகுந்த எடைக்கு தகுந்த மாதிரி வந்துடும். இப்போ நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்குது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் தங்கம் வெள்ளி இருந்துச்சுல, அது என்ன மாதிரி இருந்தது? தங்கம் வெள்ளியில் வந்து அதுக்கு என்ன மாதிரி ரசூல்லா ஜக்காத்து அதுதான் எல்லாத்துக்கும் உள்ளது. தங்கம் வெள்ளிக்கு ரசூல்லா எந்த ஜக்காத்தை நிர்ணயிக்கிறாங்களோ அதுதான் அனைத்துக்கும் மூல கருவாக இருக்கிறதுனால அதை கொண்டு தான் எல்லாம் வாங்க முடியுது. அதனால வீடு வாச சொத்து சுகம் எல்லாத்துக்குமே அந்த கால்குலேஷன் தான். இப்போ தங்கத்தில் 50% ஜக்காத்துன்னு ரசூல்லா சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னால் நீங்கள் வீட்டுக்கு 50 தான் கொடுக்கணும். பேச்சுக்கு தங்கத்தில் 50% ஜக்காத் தங்கத்தில் சொல்லிட்டாங்கன்னா நீங்கள் ஒரு வீடு வச்சுருந்தீங்கன்னு வைங்க, அதுக்கு என்ன கொடுத்தாகணும், 50 தான் கொடுத்தாகணும். தங்கத்தில் 10% ஜக்காத்து கொடுக்கணும்னு சொல்லிட்டார்களே ஆனால் நீங்கள் வச்சுக்கிற சொத்துக்கும் 10% தான் கொடுக்கணும். எல்லாம் தங்கத்தை கொண்டு தான் அளவிடப்படணும். இப்போ நம்ம ரூபாயை கொண்டு அளவிடுறோம். அப்போ தங்கத்தை கொண்டு வெள்ளியை கொண்டு தான் ரசூலுல்லாவுடைய காலத்தில் எல்லாமே அளவிடப்பட்டு இருந்தது.